ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, இரண்டாம் திருவாய்மொழி. இதையுமே ஒரே பதிகமாக அனுபவிப்பது நன்றாக இருக்கும் என்று அடியனுடைய கருத்து. பாசுரங்கள் சின்ன சின்னதாக இருக்கும், திருக்குறள் மாதிரி இருக்கும், ஒரு தொடர்பு இருக்கும் ஒரு பாசுரத்துக்கும் அடுத்த பாசுரத்துக்கும். அப்படி அதனால் முழு பதிகமாக இதை அனுபவிப்போம். முதல் பாசுரம். வீடு மின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. வீடு மின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. என்ன அர்த்தம் வருது உங்களுக்கு? வீடு மீன்னா ஒன்றும் இல்லை, விடுமீன் தான். முற்றமும் விடுமீன், எல்லாத்தையும் விட்டுருங்கோ. சர்வதர்மான் பரித்யஜ்ய அப்படின்னு கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாவற்றையும் விட்டு விட்டு விடுங்கள். வீடு செய்து அவ்வாறு விட்டு விட்டு நும்முயிர் உம்முடைய ஆத்மாவை வீடுடையானிடை வீடு செய்மினே. உம்முடைய ஆத்மாவை வீடுடையான் யார்? பரமபதத்தை வைகுந்தத்தை தனது இருப்பிடமாக கொண்ட பெருமானிடம் வீடு செய்வினே, அவனிடம் விட்டு விடுங்கள். வேற ஒன்றும் இல்லை, எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்முடைய ஆத்மாவை பரமபதநாதனிடம் விட்டு விடுங்கள் அப்படின்னு சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வீடு மின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. அடுத்த பாசுரம். மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னுமிடத்து இறை உண்ணுமின் நீரே. மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னுமிடத்து இறை உண்ணுமின் நீரே. மண்ணுயிராக்கைகள், இந்த உயிர் இருக்கிற உடம்புகள், அதான் அர்த்தம். மண்ணுயிர், உயிர் மன்னி இருக்கிற உடம்புகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மண்ணுயிராக்கைகள் மின்னின் நிலையில், மின்னலை போன்ற, அல்ல மின்னலை விட நிலையில் நிலையானதல்ல, எப்போ வேணால் காணாமல் போயிடும் இந்த ஆக்கைகள், அதான் அர்த்தம். மண்ணுயிராக்கைகள் மின்னின் நிலையில் மின்னலை போன்று அஸ்திரமாமவை, காணாமற் போகக்கூடியவை, அதான் அர்த்தம். என்னுமிடத்து, இது இவ்வாறு இருக்கும் பொழுது இறை கொஞ்சம் யோஜனை பண்ணுங்க. சற்றே உண்ணுமின் நீரே, நீங்கள் இதை பற்றி யோஜனை செய்யுங்கள். இப்போ நம்மளுடைய உடல் இருக்கே, அது மின்னலை விட நிலையற்றவை. மின்னல் கூட கொஞ்ச நாள் இருக்கும், இந்த உடம்பு அதை விட சீக்கிரமாக காணாமல் போய்டும்னு அர்த்தம் பண்ணியிருக்கேன். அதான் மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள். அவ்வாறு இருக்கும் பொழுது இறைங்கிற இந்த இடத்துல பெருமானம் இல்லை, கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். படிக்கலாமா பாசுரம்? மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னுமிடத்து இறை உண்ணுமின் நீரே. அந்த இறைங்கிறது சற்றே சிறிதளவேனாது நீரேன்னா நீங்கள் யோஜனை செய்யுங்கள். அடுத்த பாசுரம் பாருங்க. நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறை இல்லே. நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறை இல்லை. நீர் நுமது என்றிவை அகங்கார மககார மமகாரங்களை நான் என்னுடையது, அதான் அர்த்தம். நுமதுன்னா நம்முடையது. அவர் கவனமாக எழுதியிருக்காரு, நான் எனது அப்படின்னு எழுதலை அவர் நம்மாழ்வார். அப்படி சொன்னால் தனக்கு அகங்காரம் வந்துடுமோ அப்படிங்கிற பயத்தினால அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. நீர் நுமது என்றிவை அகங்கார மமகாரங்களை வேர் முதல் மாய்த்து. வேர் முதல் மாய்த்துன்னா வேரோட அறுத்துன்னு சட்னம் அர்த்தமாகுது நமக்கு. இன்னும் அர்த்தம் சொல்ல போனால் இந்த ருச்சி வாசனை இதெல்லாமும் அறுத்து. புரிஞ்சுங்களா? ஆத்மா வந்து இப்போது ஒரு பொருளை விட்டு அகன்று இருக்கலாம், ஆனால் ஆத்மாவுக்கு அந்த பொருளை அனுபவித்த ருச்சி அந்த வாசனை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ, ஒருவேளை சந்தர்ப்பம் கிடைச்சா அனுபவிக்கக்கூட செய்யும். அதனால் அந்த ருச்சி வாசனையோடு அந்த ருச்சியையும் சேர்ந்து அழுத்தி விட்டுருங்கோங்கிறார். எப்படி? நீர் நுமதியின்றிவை வேர் முதல் வாய்த்து. வேர் முதல்ங்கிறது இந்த இடத்துல செடி வேர் வேறு வேறு வேரோடு அழியுங்கள்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்த இடத்துல ஸ்பெஷலாக அர்த்தம் ருச்சி வாசனை இவற்றை அறுத்து இறை சேர்மின் உயிர்க்கு, உயிர்க்கு இறை சேர்மின், ஆத்மாவுக்கு பெருமாளோட சேர்த்து வையுங்கோ. அதற்கு நேர் நிறை இல்லை, அதன் நேர் நிலை இல்லை, அதற்கு ஒப்பான நிறைவு வேறு எங்கும் இல்லை. அதற்கு நேர் நிறை இல்லை, அதற்கு ஒப்பான நிறைவு வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா உங்களுக்கு? பாசுரம் படிக்கலாமா? நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறை இல்லே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம் புல்கு பற்றற்றே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம் புல்கு பற்றற்றே. இந்த இடத்துல கொஞ்சம் யோஜனை பண்ணணும் நம்ம.
இந்த சாதாரண ஃபிலாசபி நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா பொருள்களிலும் அழியக்கூடிய பகுதின்னு ஒன்று இருக்குது, அழிவில்லாத பகுதி அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம உடம்பே எடுத்துட்டா உடம்பு அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாதது. புரிஞ்சலா? ஸோ இந்த இடத்துல இல்லதும் உள்ளதும், இல்லதுங்கிறது அசத்து, அசத்துனா இல்லாத வருது, உள்ளதுங்கிறது சத்து. புரிஞ்சலா? இதில் என்ன நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இல்லதுங்கிறது இந்த உடம்பு, உள்ளதுங்கிறது இந்த ஆத்மா. புரிஞ்சுதா? ஸோ இதுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்தா அந்த உரு பெருமானோடதா அப்படின்னா அவன் அது பெருமானோடது இல்லை என்னன்னு சொல்ல முடியாது பெருமாளை. அதாவது இல்லதும் அல்லது அவன் உரு, உள்ளதும் அல்லது அவன் உரு அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்காரு. இது ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமானை இப்படி அவன் சத்து அவன் அசத்து அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது அனிர்தேசிய வபுகு அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமம். நிச்சயமாக இதுதான் அவனுடைய உரு என்று சொல்ல முடியாதுன்னு அதுக்கு அர்த்தம், அனிர்தேசிய வபுகு. அதே தான் இங்கே இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம். ஆனால் எல்லையில்லாத நலன்களை உடையவன் அவன். புல்கு பற்றற்றே அவனை புல்குங்கள். புல்குன்னா என்ன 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 சார், டைவ் இன்டு தட்னு சொல்லலாம். அதுக்குள்ளே மூழ்கி போங்கள். பற்றற்றே பற்றுகளை விற்று அவனுக்குள் மூழ்கி போய் விடுங்கள். ஏன்னா அவன் எல்லையில்லாத நல்ல குணங்களை உடையவன். அவன் உரு இதுதான் என்று சொல்ல முடியாது இருந்தாலும் அவன் எல்லையில்லாத நலன்களை உடையவன். பற்றுகளை எல்லாம் விற்று அவனுள் நீங்கள் மூழ்குங்கள். அதாவது அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்லுவார். பெருமானே ஒரு பெரிய தடாகம், மகாகிரதோ மகாகர்த்தோ மகாகிருதோ அப்படின்னு ஒரு திருநாமம். பெரிய நீர் பரப்பு உடையவன் சுவாமி, நீர் நிலையவன். அதில் நம்ம முழுகணும் அப்படிங்கிறது தான் சொல்கிற வரேன் நான். அந்த புல்குங்கிறது நம்ம நீஞ்சத்துக்கு முன்னாடி குதிப்போம் பாருங்க, அதுதான் புல்கு. ஸோ இதான் அந்த பாசுரத்தோட அர்த்தம். அர்த்தம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவனுடைய முதல் வரிக்கு சாதாரண இப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. அவனுடைய உருவம் இதுதான் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அவன் எல்லையற்ற நலன்களை உடையவன். உமது பற்றுகளையெல்லாம் அறுத்து அவனுடைய குணாதிசயங்களில் அவனில் நீங்கள் உங்களை மூழ்கி போங்கள், அதில் ஆழ்ந்து போங்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம் புல்கு பற்றற்றே. முக்கியமாவது பற்றுகளையெல்லாம் விடுத்து விஷயாந்தரங்களில் உலக விஷயங்களில் எல்லா பற்றுகளையும் அறுத்து அவனுள் ஆழ்ந்து போங்கள்.
அடுத்த பாசுரம். அற்றது பற்று எனில் உற்றது வீடு உயிர், சாரி, அற்றது பற்றெனில் உற்றது வீடுயிர் செற்றது மன்னுரில் அற்று இறை பற்றே. அற்றது பற்று எனில் உற்றது வீடு உயிர் செற்றது மன்னுரில் அற்று இறை பற்றே. முதல் பாதிக்கும் ஒரு அர்த்தம் சுலபமாக புரிஞ்சிடும். பற்று அற்றது எனில் வீடு உயிர் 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 உற்றது வீடு. அர்த்தமாயிடுச்சாங்களே? பற்றுக்கள் போனால் ஆத்மாவுக்கு மோட்சம் கிட்டும். ஆயிடுதா? அதான் அர்த்தம். அற்றது பற்றெனில் உற்றது வீடு உயிர். வீடு உயிர்னு நம்ம போட்டிருக்கோம், சேர்ந்தபடியாக வீடு உயிர்னே படிச்சு விட்றாங்க. உயிருங்கிறது இங்கே ஆத்மா. பற்றுக்கள் அற்று போனால் உயிர் பெற்றது மோட்சம். ஆனால் செற்று அது மண்ணுரில் அற்று இறை பற்றே. இந்த செற்று அதுங்கிறதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, இந்த எல்லா ஆசைகளையும் போயாச்சு, ஆத்மா இப்போ ஃப்ரீயாகிடுது, அது செற்று அது இந்த ஆத்ம சுகம் சொல்லுவார், கைவல்யம் அப்படின்னு ஒரு நிலைமை. இந்த அந்த நிலைமையில் என்ன ஆகும்னா, அதை செற்று அதை விட்டு யோஜனை செய்து இறை பற்று அற்று இறைவனுக்கே தன்னை பூராக அற்று போய், அதாவது பெருமானுக்கே எல்லாம், பெருமானே நான், பெருமானுக்கே தான் நான் என்று அற்றுப்போய் இறையை பற்று, இதையை பற்றுனா பெருமானை பற்று. முதல் லைனில் சொல்கிறது கைவல்யம், ஆத்ம சுகம். ஆத்மா எல்லா பற்றுக்களிலிருந்தும் விடுபட்டு எப்பயுமே சந்தோஷமாக இருக்குது. அந்த நிலைமையில் என்ன ஆகும், ஓரளவுக்கு இந்த அகம் பிரம்மாஸ்மிங்கிற மாதிரி நான் தான் கடவுள் அப்படிங்கிற நினப்பெல்லாம் வந்துடும். ஆயினால் அந்த கைவல்ய சுகத்தை செற்று அதை விட்டு மண்ணுரில் நன்றாக யோஜனை செய்து, உரில்னா மண்ணுன்னா மண்ணுரில்னா நன்கு ஆராய்ந்து பார்த்து அற்று அந்த பெருமானுக்கே நாம் எல்லாம் ஆகி இறை பற்று இறைவனை பற்ற வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம்? இதான் அர்த்தம். கொஞ்சம் கடினமான போர்ஷன் இது, ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். படிச்சுடலாம் பாசுரம். அற்றது பற்றெனில் உற்றது வீடு உயிர் செற்று அது மண்ணுரில் அற்று இறை பற்றே. அடுத்த பாசுரம். பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாயவன் முற்றில் அடங்கே. பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாயவன் முற்றில் அடங்கே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. ஈசனும் பற்றிலன், ஈசனுக்கும் பற்றேதும் இல்லை, முற்றவும் நின்றனன் அப்படிங்கிறது ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்காங்க. நம்ம அது உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். இதே நம்மாழ்வார் வார்த்தை தான் அது. அந்த முற்றம், அதாவது தாரக போஷக போக்கியம், இந்த மூன்று தான் உண்ணும் சோறு. நம் உயிர் வாழ்வதற்கு தேவையானது தாரக. போஷக நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நமக்கு நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு விட்டமின்ஸ் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் தண்ணீர். போக்கிய வெற்றிலை பாக்கு போடுறது ஒரு போக்கியம். இந்த மூன்றுமாகவும் இருக்கிறான் சுவாமி. அதுதான் அர்த்தம் முற்றவும் நின்றன். புரியுதா? ஈசன் பற்றில்லாதவனாகவும் இருக்கிறான், நமக்கு தேவையான தாரக போஷக போக்கிய வஸ்துக்களாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத இதான் நம்ம புரிஞ்சுக்கணும். பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாய், எந்த உலக விஷயங்களிலும் பற்றி ஏதும் இல்லாமல் அவன் முற்றில் அடங்கே, அவனுக்கு நீங்கள் முழுமையாக அடங்கி போங்கள் அப்படின்னு சொல்கிறார் நமக்கு. எப்படி? பற்றிலையாய் அவன் முற்றிலடங்கே, அவனுடைய முற்றில்ங்கிறதுல அவனுக்கு எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்து கொண்டு அவனிடம் அடங்கி போங்கள் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பற்றிலன் கீசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாயவன் முற்றில் அடங்கே. அடுத்த பாசுரம் பாருங்க. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கு எழில் அகுது என்று அடங்குக உள்ளே. வித்தியாசமான பாசுரம் இது. அடங்கெழில் சம்பத்து, சம்பத்துன்னா எல்லா இயற்கை வளங்கணும்னு புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இந்த இயற்கை வளங்களெல்லாம் அழகாக இருக்குது, எழிலோடு இருக்கிறது அடங்கு எழில். எழிலோடு இருக்கிற இந்த இயற்கை வளங்கள் எல்லாம் அடங்க கண்டு எல்லாவற்றையும் முழுசாக பார்த்து, அதான் அர்த்தம். அதாவது எழிலோடு கூடிய எல்லா இயற்கை வளங்களையும் முழுவதுமாக பார்த்து, ரெண்டாவது அடங்கங்கிறது முழுவதுமாக பார்த்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஈசன் அடங்கு எழில் அகுது என்ன, இதெல்லாம் பெருமானுடைய அடங்கு எழில், அவனிடம் இருக்கின்ற அவனால் உருவாக்கப்பட்ட அழகு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இயற்கை வளங்கள், இயற்கையில் நம்ம கண்ணில் படுறது எல்லாவற்றையும் அவையெல்லாம் அழகோடு கூடியிருக்கின்றன. அவைகளை முழுவதுமாக பார்த்து அடங்க கண்டு இதெல்லாம் பெருமானிடம் அடங்கக்கூடிய பெருமானால் உருவாக்கப்பட்ட அழகு அப்படின்னு தெரிஞ்சின்று அடங்குக உள்ளே, அவனுள்ளே அடங்கி போங்கள். மேல பாசுரத்தில் முற்றில் அடங்கே, இந்த பாசுரத்தில் அவனிடம் முழுவதுமாக அடங்கி போங்கள் அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை, அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? அடங்கழில் சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கழில் அகுது என்று அடங்குக உள்ளே. இந்த உள்ளே உள்ளம் உரை செயல் இம்மூன்றையும், உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. உள்ளம்னா மனசு, யோஜனை, உரைனா நம்ம பேசுகிற வார்த்தைகள், செயல் செய்கின்ற காரியங்கள், இந்த மூன்றையும் உள்ளி எல்லாம் யோஜனை பண்ணி கெடுத்து விஷயாந்தரங்களில், உலக விஷயங்களில், ஆத்மா தவிர்த்து மற்ற விஷயங்களில், புரிஞ்சுங்களா, அவைகளெல்லாம் கெடுத்து அவற்றிலிருந்து விடுபட்டு இறை உள்ளில் அடங்கு. பெருமான்கிற அவனுள்ள நாம் ஒடுங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு. உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து, இந்த உள்ளிக்கெடுத்துல தான் முக்கியமான மெசேஜ். ரொம்ப அதிக நல்ல யோஜனை செய்து ஆராய்ந்து இந்த மூன்றையும் உலக விஷயங்களிலிருந்து விடுத்து பெருமானுடைய உள்ளில் நாம் அடங்க வேண்டும். அதான் அர்த்தம் இந்த பாசுரத்துக்கு. அர்த்தமாச்சா? உள்ளம் புரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னையாக்கை விடும் பொழுது என்னே. ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னையாக்கை விடும் பொழுது என்ன. பெருமாள் விஷயமா ஆக்கைன்னா அந்த உடம்பை உயிர் பிரிகிற போது அப்போ பார்த்துக்கலாம் சுவாமி அப்படின்னு நினைக்கிறது தான் பின்னை ஆக்கை விடும் பொழுது. நம்ம இந்த உடலை இந்த உயிர் விடுற போது அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு எண்ணாமல் அப்படின்னு தான் அர்த்தம். பின்னும் ஆக்கை விடும் பொழுது என்ன, அதான் அர்த்தம். இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரியும் சமயத்தில் அப்போ யோஜனை பண்ணிக்கலாம் பெருமாளை அப்படின்னு எண்ணாமல் ஒடுங்க அவன்கண் அவனுள்ளே ஒடுங்கி போங்கள். ஒடுங்கலும் எல்லாம் விடும் ஒடுங்கல் அப்படின்னா நம்மை ஒடுக்கக்கூடியவைகள், நம்முடைய சுதந்திரத்தை கெடுக்கக்கூடியவைகள், ஆத்மாவினுடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடியவைகள் தான் ஒடுங்கல். ஒடுங்கலும் எல்லாம் விடும், நம்மை விட்டு போய்விடும். வெறும் நம்முடைய துயரங்களெல்லாம் போய்விடும், நம்முடைய வினைகள்லாம் போய்விடும். அதான் ஒடுங்கல். ஒடுங்கலும் எல்லாம் நம்மை ஒடுக்கி நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லாம் நம்மை விட்டு நீங்கும். ஒடுங்க அவன்கண், அவனிடம் அவன் உள்ளே ஒடுங்கி போங்கள். பேசிக் மெசேஜ் என்னென்னா, இந்த உயிர் இந்த உடலை விட்டு போகும்போது நாம் பெருமானை பற்றி யோசிக்கலாம் என்று எண்ணாதே, இப்பொழுதே அவனிடம் நீங்கள் ஆழ்ந்து போங்கள். அவ்வாறு ஆழ்ந்து போனால் உங்களுக்குள்ளே இருக்கிற உபதிரவம் எல்லாமே வார்த்தை ஈஸியாக இருக்குது. உங்களுக்குள்ள எல்லா பாவங்களும் எல்லா <clears throat> தீமைகளும் உங்களை விட்டு போய்விடும். அதான் அந்த பாசுரத்தோட அர்த்தம். படிக்கலாமா? ஒடுங்க அவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னையாக்கை விடும் பொழுது என்ன. இந்த ஒடுங்க அவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பின்னும் ஆக்கை விடும் பொழுது என்ன, பின்னாடி யோஜனை பண்ணலாம் என்னாம. அடுத்த பாசுரம் போகலான்னு நினைக்கிறேன். எண்பெருக்கண்ணலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. எண்பெருக்க நலத்து ஒன்பொருள் ஈலில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. பேசிக் மெசேஜ் இது மாதிரி வன்புகழ் நாரணன் தின்கழல் அடையுங்கள், அதான் மெசேஜ். இப்போ நம்ம இது வரலையும் எத்தனை பாசுரம் பார்த்தோம்? முதல் திருவாய்மொழியில் 11 பாசுரம். இப்போ ரெண்டாம் திருவாய்மொழியில் இது 10வது பாசுரம். இப்போ தான் முதல்ல நாரணன் அப்படிங்கிற பெயரை திருநாமத்தை நம்மாழ்வார் சொல்லுகிறார். அவர் திருமங்கையாழ்வார் நேராக கண் நாராயணா என்னும் நாமம் என்ன ஆரம்பிச்சுடுறார் பதிகத்திலேயே. இது இவருக்கும் அவருக்குள்ள வித்தியாசம் இதுதான். சரி, இது என்ன இருக்குன்னு பார்ப்போம். எண்பரு கண்ணல்ல நலத்து ஒன்பொருள் ஈரில. எண்பருக்குன்னா எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்ட நல்ல விஷயங்கள், நல்ல குணங்கள், நல்ல விஷயங்கள், ஒப்பற்ற விஷயங்கள் இருக்கக்கூடியவர் நாராயணன். அதான் அர்த்தம். ஒன்பொருள் ஈரில நல்ல விஷயங்கள் இவனுக்கு ஈறு இல, இதற்கு ஒப்பானவைகள் இல்லை. என்பருக்க நல்லத்து எண்ணிக்கையில் அடங்காத நல்ல ஒப்பற்ற விஷயங்கள் இவனிடம் இருக்கின்றன, அவைகளுக்கு ஒப்பு இல்லை. அப்படிப்பட்ட நாராயணன். அப்புறம் வன்புகழ் நாரணன், பெரும் கீர்த்தியுடைய நாராயணன், அவனுடைய திருவடிகளை அடையுங்கள். அவ்வளோதான் சொல்லிட்டு அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த எண்பருக்க நலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் இது அப்படின்னு நாராயணனுக்கு இதெல்லாம் அட்ஜெக்டிவ்ஸ். என்னென்னா எண்பெருக்க நலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ், அதான் அர்த்தம். மேலே அர்த்தம் ஆகிடுத்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிச்சுடலாமா? எண்பெருக்கநலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. கடைசி பாசுரம். சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்த்தொடையாயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்த்தொடையாயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட, தடம்னா நீர்நிலைகள், சேர்னா நிறைய இருக்கிற நீர்நிலைகளை உடையான்னு அர்த்தம். இல்லை சேர்னா சேர்ந்திருக்கிறது, அதாவது பல தடாகங்கள் சேர்ந்திருக்கிற அப்படின்னு சாதாரண அர்த்தம். தென்குருகூர் சடகோபன் சொல் நம்மாழ்வார் அருளி செய்த சீர்தொடை ஆயிரத்து இப்பத்து. சீர்தொடை ஆயிரத்து, சீர்தொடைனா எல்லாம் யாப்பிலக்கணத்துக்கு பொருத்தமான வகையில் செய்யப்பட்ட இந்த பாசுரங்களில் ஆயிரம் பாசுரங்களில் ஓர்த்த இப்பத்தே, இப்பத்து இந்த 10 பாசுரமும் ஓர்த்த ஓர்தல்னா ஆராய்ச்சி செய்தல், எண்ணி செயல்படுதல். அதனால் இது இந்த 10 இருக்கே மிகவும் ஆராயப்பட்டு செய்யப்பட்ட பாசுரம் அப்படின்னு சொல்கிறார். அதான் ஓர்த்த இப்பத்தே, அது ரொம்ப சின்னதாக இருக்குது. குறுங்க சொல்லி பெருக விளங்க வைத்தல்ங்கிற காரியத்தை நம்மாழ்வார் பண்ணியிருக்கார். அதனால் ஓர்த்த மிகவும் ஆராயப்பட்ட பகுதி இந்த 10 பாசுரங்கள் அப்படின்னு முடிக்கலாம். படிக்கலாமா? சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்தொடையாகிறது ஓர்த்த இப்பத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.